கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கேஎடுப்பதூஉம் எல்லாம் மழை. சாலமன் பாப்பையா விளக்கம். மழை பெய்யாமல் இருப்பதால் மக்களை பாதித்து கெடுப்பதும், பெய்து கெட்டவரின் நிலையை திருத்துவதும் எல்லாம் மழையால் மட்டுமே முடியும். Thiruvalluvar இந்த குறளில் மழையின் இரட்டை சக்தியை விளக்குகிறார். மழை இல்லாத போது பசி, வெப்பம் மற்றும் நிலத்தின் உலர்ச்சி காரணமாக மக்களின் வாழ்க்கை மோசமடையும். மழை பெய்யும்போது அது நிலத்தில் வளத்தை வளர்த்து கெட்ட நிலையை சீர் செய்யும். சாலமன் பாப்பையா இதை விளக்குவதில், மழை தன் இயல்பால் கெட்ட நிலையிலும் நல்லதையும் செய்யும் சக்தி கொண்டது. பெய்யாமல் போனால் மழையின் குறைவால் மக்களின் வாழ்வில் பாதிப்பு ஏற்படும். பெய்துவிட்டால் அத்தகைய பாதிப்புகளைச் சரி செய்யவும் கெட்ட நிலையிலிருந்து மீட்கவும் மழை உதவுகிறது. மழையின் இந்த இருமுறை செயல்பாடு மக்களின் வாழ்க்கையின் முக்கிய கூறாக உள்ளது.